வணக்கம். அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக பேசலாம் என்றிருக்கின்றோம். முக்கியமாக அனுராவின் யாழ் விஜயம் சம்பந்தமாக முதலாவதாக பார்ப்போம். அனுராவின் யாழ் விஜயம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக 5 விடயங்கள் பட்டியலிடப்பட்டன. முதலாவதாக மயிலிட்டி துறைமுக அபிவிருத்திக்கான ஆரம்ப பணிகள், இரண்டாவதாக பாஸ்போர்ட் அலுவலகம் திறப்பு விழா, மூன்றாவதாக சர்வதேச கிரிக்கெட் மைதானம். இது மூன்றும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தது. அடுத்து தென்னை முக்கோண வலய ஆரம்பம் புதுக்குடியிருப்பிலும், வட்டுவாகல் பாலம் சம்பந்தமானது முல்லைத்தீவு நகரை அண்டிய பகுதியில் நடைபெற்றது. இது அவரது பட்டியலில் அறிவிக்கப்பட்டிருந்த விடயம். இந்த 5 விடயங்களும் யாழ்ப்பாண மக்களை பெரிய அளவில் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றன. குறிப்பாக சர்வதேச கிரிக்கெட் மைதானம் என்பது யாழ்ப்பாண மக்களின் நீண்டகால தேவையாகவும் கனவாகவும் இருந்தது. யாழ் கிரிக்கெட் வீரர்கள் பலரின் கனவாக இருந்தது. அது இப்பொழுது நிறைவேறி இருக்கின்றது. அடுத்து பாஸ்போர்ட் அலுவலகம் என்பது முக்கியமான ஒன்றாக இருந்தது. யாழ்ப்பாண மக்கள் கொழும்புக்கு சென்று காத்திருந்து பாஸ்போர்ட் பெற்று கொண்டு வருவது என்ற நிலையில் தான் தொடர்ந்து கொண்டிருந்தது. அந்த நிலைமையும் மாற்றப்பட்டிருக்கிறது. இது இரண்டும் மக்கள் மத்தியில் பெருமளவில் பேசப்படுகின்ற, பெருமளவில் ஆதரவை பெறுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவரது அடுத்து மக்களால் அல்லது ஊடகங்களால் எதிர்பார்க்கப்பட்டது செம்மணி விடயம். அதாவது அரியாலை சித்துப்பாத்தி மயானத்துக்கு அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது, வருவாரா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவர் அதற்கு வரவில்லை. அதற்கு அரசாங்க தரப்பில் அளிக்கப்பட்டிருக்கிற விளக்கம், அது நீதிமன்ற நடவடிக்கையில் இருக்கிறது, நீதிமன்றத்துக்கான சகல உதவிகளும் அரசாங்கத்தால் செய்யப்படும், ஆனால் அரசாங்கம் நேரடியாக தலையிடாது என்கிற ரீதியில் அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி பட்டியலிடப்படாத ஒரு விடயம் கச்சதீவு, ஜனாதிபதியின் கச்சதீவு விஜயம். கச்சதீவுக்கு சென்ற இலங்கையின் முதலாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா இருக்கின்றார். முதலாவது ஜனாதிபதி கச்சதீவுக்கு சென்று கால் வைத்திருப்பது பல்வேறு மட்டங்களிலும் பேசுபொருளாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள் மிக கடுமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் சீமான் உட்பட பலர் கடுமையாகவே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஏன் இவர்கள் இவ்வாறு பேசுகிறார்கள் என்று பார்த்தால், கச்சத்தீவு ஒரு காலத்தில் இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்தது. 1974-75 ஆண்டுகள் நடைபெற்ற இலங்கை இந்திய பேச்சுவார்த்தைகளின் மூலம் கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டு இன்றைக்கு ஏறக்குறைய 50 வருடங்கள் ஆகிவிட்டன. அரை நூற்றாண்டு காலம் கழிந்துவிட்ட பிறகு இப்பொழுது அந்த பிரச்சனை பெரிதாக பேசப்படுகிறது. இதுவும் ஒரு காரணம். இந்த ஜனாதிபதியின் விஜயம் என்பது யாழ் மக்கள் மத்தியில் அல்லது வடபகுதி மக்கள் மத்தியில், குறிப்பாக முல்லைத்தீவு எல்லாம் வடக்கு மாகாணம் முழுவதுமே மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு தளத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். அவர் ஆரம்பித்து வைத்த விடயங்கள் முக்கியமாக யாழ்ப்பாணத்துக்கு தேவையானவையும் மக்களின் பல காலத்து வேண்டுகோளும் என்கிற ரீதியில் அது பார்க்கப்பட்டாலும் கூட, அடுத்து வர இருக்கின்ற மாகாண சபை தேர்தலில் அரசாங்கத்தின் ஆதரவு தளத்தை மேலும் அதிகரிப்பதற்கு வழி ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை இல்லாமல் செய்வதற்காக தமிழ் அரசியல் கட்சிகள் மிக கடுமையாக முயற்சி செய்கின்றன. தொடர்ந்து தமிழ் தேசிய இனவாதம் பேசிக் கொண்டிருக்கின்றன. இதுதான் இப்பொழுது யாழ்ப்பாணத்தின் நிலைமை. கச்சதீவுக்கு அவர் சென்றிருப்பதன் மூலம் இந்திய அரசியல்வாதிகள், குறிப்பாக வர இருக்கின்ற தமிழக தேர்தலில் தமிழக அரசியல்வாதிகள் மத்தியில் இது கடுமையான பேசுபொருளாக இருக்கும். காரணம், அதை கொடுத்த காலத்தில் அகில இந்திய ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி, அதன் பிரதமர் இந்திரா காந்தி, தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் கருணாநிதி, இவர்கள்தான் அந்த நேரம் ஆட்சியில் இருந்தார்கள். இவர்கள் இப்பொழுது ஒரே கூட்டணியில் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். ஆகவே அவர்களை அடிப்பது சுலபம் என்கிற ரீதியில் இந்த பிரச்சனை பெரிதாக்கப்படலாம். ஆனால் இலங்கை அரசுடன் இந்திய அரசு பேசுமா என்பது எல்லாம் கேள்விக்குரிய விடயம். காரணம், அவர்களுக்கு இது கொடுத்து அரை நூற்றாண்டு ஆகிவிட்ட பின்பு அதை மீண்டும் திருப்பி கேட்பது என்பது ஒரு சாத்தியமான விடயமாக இல்லை என்பதுதான் தெளிவான விடயம். அடுத்து, இந்த கச்சதீவு கொடுக்கப்பட்ட காலத்தில் இருந்த மீன்பிடி முறை என்பது வேறு. இப்பொழுது உள்ள அடிப்படை பிரச்சனை என்பது இழுவை மடியை பாவிப்பது. இழுவை மடியை பாவிப்பதுதான் இந்திய மீனவர்கள் செய்கின்ற மிக மோசமான செயல் என்று சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக அரசியல்வாதிகளுக்கோ பல பத்திரிகையாளர்களுக்கோ இழுவை மடி என்றால் என்ன, வலை வீச்சு என்றால் என்ன என்பது பற்றி முதலில் அவர்கள் தங்களது பகுதி கடல் தொழிலாளர்களிடம் கதைத்துவிட்டு வந்து பேசுவது பொருத்தமாக இருக்கும். தமிழகத்தில் பேசுகின்ற அரசியல்வாதிகளும் தமிழக மீனவர்களை தொடர்பு கொண்டு இழுவை மடி என்றால் என்ன என்ற விடயத்தை அலசி ஆராய்ந்து அது சரியானதா என்று பார்த்துத்தான் பேச வேண்டும். இழுவை மடியில் நீங்கள் ஒரு முறை வந்து வீசி வலித்தீர்களாக இருந்தால், அதாவது அந்த கடலை அப்படியே வளைத்து கொண்டு செல்வது, அதன் ஆரம்ப காலம் மீன்களின் இனப்பெருக்கம், சிறிய வகை மீன்கள் சகலதுமே அதுடன் சென்றுவிடும். அந்த இடத்தில் உடனடியாக எதுவுமே வராது திரும்பி. அவ்வாறான ஒரு மோசமான மீன்பிடி முறை என்பதால் தான் அந்த இழுவ மடியை இலங்கையில் தடை செய்திருக்கிறார்கள். இலங்கை மீனவர்கள் அதனால் தான் எதிர்க்கிறார்கள். இவர்கள் அங்கு தங்களின் பகுதியை அழித்துவிட்டு இங்கால் பகுதியில் வந்து அதிகமாக மீன்களை பிடிக்கின்றார்கள், அதிகமாக இழுவ மடியை பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே எங்களது வளங்கள் அழிக்கப்படுகிறது என்பதால் தான் இலங்கை மீனவர்கள் மிக கடுமையாக எதிர்க்கின்றார்கள். இதை முதலில் பேசுகின்ற அரசியல்வாதிகள் உங்கள் உங்கள் மீனவர்களின் சங்கங்களை அல்லது மீனவர்களின் பிரதிநிதிகளை அணுகி இதன் முறைகளை முதல் வடிவாக தெரிந்து கொண்டு அதன் பின்பு பேசினால் சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கொடுக்கப்பட்டுவிட்ட கச்சதீவை மீட்பதால் பெரிய அளவில் பிரயோசனம் இல்லை. முதல் இந்த மீன்பிடி முறையை மாற்ற வேண்டும். இரண்டாவது, 50 வருடங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட ஒரு தீவை மீண்டும் கேட்பது என்பது நடைமுறை சாத்தியமாக வருமா என்பது அரசியல். இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது. இந்த நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் தனது கையில் ஆட்சி வந்தால் கச்சதீவை திரும்ப கொண்டு வந்து விடுவோம், அவர்களை விட்டுட்டு போக செய்வோம் என்றெல்லாம் பேசுகின்றார். நெய்தல் படை ஒன்றை அமைப்போம் என்று. இலங்கை, இந்தியா, உலக கடல்களில் அப்படி அரசாங்கங்களை தாண்டிய கடற்படைகள் சட்டவிரோத கடற்படையாகத்தான் கருதப்படும். உதாரணமாக கடற்கொள்ளையர்கள் போன்றவர்கள் சட்டவிரோதமானவர்களாகத்தான் கருதப்படுவார்கள். சிலர் கண்டுகொள்ளாமல் விடுவதால் சில இடங்களில் அவைகள் வளர்ந்திருக்கின்றன. குறிப்பாக ஆப்பிரிக்கா பிரதேசங்களில் கடற்கொள்ளையர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு அரசாங்கம் நினைத்தால் அவர்களை இல்லாமல் செய்ய முடியும். ஆகவே அது நடைமுறை சாத்தியமில்லாத விடயமாக போய்விடும் என்பது சீமானுக்கு எவ்வளவு தூரம் தெரியும் என்று தெரியவில்லை. அவர் அதை பற்றி மிகவும் ஆலோசித்து பேசுவது நல்லதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இது முக்கியமான விடயம். ஆகவே அனுரா யாழ்ப்பாணத்துக்கு வந்தது என்பது, வடபகுதிக்கு அவர் வந்து சென்றது என்பது பெரிய அளவில் இன்றைய அரசுக்கு ஒரு ஆத்ம பலத்தை கொடுத்திருக்கிறது, மக்கள் ஆதரவை பெற்று தந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வருகின்ற மாகாண சபை தேர்தல் அவர்கள் தனியாக போட்டியிடுவதற்கு மேலும் வாக்குகளை சேர்த்து கொடுத்திருக்கிறது போல் தெரிகின்றது என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து அவர்களது விடயம், பாதாள உலக கோஷ்டிகளை இந்தோனேசியாவில் கைது செய்திருக்கிறார்கள். இன்று வந்த செய்திகளின்படி ஓமானிலும் கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பாதாள உலக கோஷ்டிகளை கைது செய்து முடக்குவதன் மூலம் தென்பகுதியில் நடைபெறுகின்ற துப்பாக்கிச் சூடுகளை இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல் தென்பகுதியில் துப்பாக்கிச் சூடுகளில் அண்மை காலத்தில் பலியாகி இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருமே பாதாள உலக கோஷ்டிகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள். ஒரு கோஷ்டியை இன்னொரு கோஷ்டியை கைது செய்து அழித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் முக்கியமான ஒன்று. ஆனால் இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது. இந்த பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இலங்கையில் உதவி செய்த, ஆதரவு அளித்த, அனுதாபம் தெரிவித்த, அவர்களுக்கு உதவி செய்து சிறைக்கு செல்லாமல் தப்ப வைத்த பல அரசியல்வாதிகள், போலீஸ் போன்ற பல்வேறு நபர்கள் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்கள் இனி வாய் திறந்து பேச துவங்கினால் நிறைய பேர் உள்ளே செல்வதற்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதற்குமான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால்தான் இலங்கையின் அரசியலில் ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியை இல்லாமல் செய்ய வேண்டும் அல்லது அனுராவின் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு முனைப்பு எல்லா கட்சிகளுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் ஐக்கிய தேசிய கட்சி ரணில் சஜித் அணியை ஒன்றுபடுத்தி அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்ச தனது கட்சியை மீண்டும் உருப்பெற வைத்து மஹிந்த அஜித் ரணில் அஜித் ரணில் மஹிந்த கூட்டணியை அமைத்து கூட அவர்கள் இந்த கட்சியை தோற்கடித்து விட முடியுமா என்றும் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் இப்போ உள்ள மக்கள் நிலையில், மக்களின் மனநிலையில் இது சாத்தியமா என்பது கேள்விக்குரிய விடயமே. ஆனாலும் பாதுகாப்பில் மிக பலவீனமாக திரிகின்ற, பலவீனமாக இருக்கின்ற இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்களும் குறிப்பாக ஜனாதிபதியும் பாதுகாப்பு விடயத்தில் ஓரளவு கரிசனை கொள்வது நல்லது என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இலங்கையில் கொலைகள் ஒன்றும் புதிதல்ல. பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு தரப்பினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி வரை அந்த கொலை நின்றிருக்கிறது. பிரேமதாசா உட்பட பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அதையும் இந்த அரசு கவனத்தில் எடுத்து செயல்பட்டால் நிச்சயமாக அடுத்த 5 வருடத்தில் இலங்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி இந்த அரசு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஆனால் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளை பொறுத்தவரையிலும் இதே பிரச்சனை இருக்கிறது. அவர்களால் ஒன்றுபடக்கூடிய சூழல் உருவாகுகிறது, ஆனாலும் ஒன்றுபடுகிறார்கள் இல்லை. அது எவ்வளவு தூரம் சாத்தியமாக போகிறது என்பதும் தெரியவில்லை. ஆகவே இலங்கை அரசியலில் எல்லா எதிர்க்கட்சிகளுமே குழம்பி போயிருக்க, ஆளுங்கட்சி தனது பணியில் மிக வேகமாக செயல்பட்டு முன்னேறி கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இனி நடக்கப் போகிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.